லோக்சபா தேர்தல் நடைபெற்று வரும் நிலையில் காங்கிரஸ் எம்பி rahul gandhi அம்பானி மற்றும் அதானியிடமிருந்து பணம் வாங்கிவிட்டதாகவும் எனவேதான் அவர்களை விமர்சிக்கவில்லை என்றும் பிரதமர் மோடி குற்றம் சாட்டியிருந்தார். ஆனால் இதற்கு ராகுலின் சமீபத்திய வீடியோக்களை வெளியிட்டு காங்கிரஸ் பதிலடி கொடுத்திருக்கிறது.
கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பது ஆண்டைப் போல இந்த ஆண்டும் நாடு முழுவதும் ஏழு கட்டங்களாக லோக்சபா தேர்தல் நடத்தப்படுகிறது. முதற்கட்டமாக இருபத்தி இரண்டு மாநிலங்களில் ஏப்ரல் பத்தாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற்றது. அதேபோல இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நடந்து முடிந்திருக்கும் நிலையில் நேற்று மூன்றாம் கட்ட தேர்தலுக்கான வாக்குப்பதிவுகள் நடந்து முடிந்திருக்கிறது. அசாம், பீகார், சத்தீஸ்கர், தாத்ரா அண்ட் நகர் ஹவேலி, டாமன் மற்றும் டையூ, கோவா, குஜராத், ஜம்மு அண்ட் காஷ்மீர், கர்நாடகா, மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் மற்றும் மேற்கு வங்காளம் என பன்னிரண்டு மாநிலங்களில் தொன்னூற்றி நான்கு லோக்சபா தொகுதிகளில் தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறது. இந்நிலையில் சமீபத்திய தேர்தல் பிரசாரங்களில் காங்கிரஸ் எம்பி rahul gandhi அம்பானி மற்றும் அதானியிடமிருந்து பணம் வாங்கிவிட்டதாகவும் எனவேதான் அவர்களை விமர்சிக்கவில்லை என்றும் பிரதமர் மோடி குற்றம் சாட்டியிருந்தார். இதற்கு பதிலடி கொடுத்துள்ள காங்கிரஸ் கட்சி அம்பானி, அதானி குறித்து rahul gandhi பேசிய சமீபத்திய வீடியோக்களை
வெளியிட்டிருக்கிறது. தெலங்கானா மாநிலத்தில் நடைபெற்ற தேர்தல் பிரசாரத்தில் பிரதமர் மோடி இந்த குற்றச்சாட்டுகளை அடுக்கியிருந்தார். அவர் பேசியதாவது: கடந்த காலங்களில் அம்பானி மற்றும் அதானி குறித்து குற்றச்சாட்டுகளாக அடுக்கி வந்த காங்கிரஸ் இளவரசர் rahul gandhi இப்போது அப்படி பேசுவதில்லை. அதிலும் குறிப்பாக தேர்தல் தொடங்கியதிலிருந்து
இந்த இருவர்கள் மீதான விமர்சனங்களை அவர் வைப்பதில்லை. ஏன் இந்த திடீர் மாற்றம்? இது குறித்து காங்கிரஸ் இளவரசரிடம் நான் கேள்வி எழுப்ப விரும்புகிறேன். அம்பானி, அதானி குறித்து பேசாமல் இருக்க எவ்வளவு பணம் வாங்கினீர்கள்? காங்கிரஸ் கட்சி இவர்களிடமிருந்து தேர்தல் நிதியாக எத்தனை லாரிகளில் பணத்தை பெற்றீர்கள்? இது சம்பந்தமாக நாட்டு மக்களுக்கு
காங்கிரஸ் கட்சி விளக்கமளிக்க வேண்டியிருக்கிறது என்று பேசியிருந்தார். இதனையடுத்து காங்கிரஸ் இவரது பேச்சுக்கு rahul காந்தியின் வீடியோக்களை வெளியிட்டு பதிலடி கொடுத்திருக்கிறது. இந்த வீடியோவில் மே மாதம் இரண்டாம் தேதி கர்நாடகாவில், மே மூன்றாம் தேதி மகாராஷ்டிராவில், ஐந்தாம் தேதி தெலங்கானாவில், ஆறாம் தேதி மத்திய பிரதேசத்தில், ஏழாம் தேதி ஜார்க்கண்டில்
என அம்பானி மற்றும் அதானி குறித்து rahul gandhi பேசியிருக்கிறார். அதேபோல மூன்றாம் கட்ட வாக்குப்பதிவு முடிந்திருக்கும் நிலையில் தனது குழந்தைகளைப் போல கருதிய அம்பானி அதானிக்கு எதிராக மோடி பேசத் தொடங்கியுள்ளார் என காங்கிரஸ் மூத்த தலைவர் பவன் கேரா விமர்சித்துள்ளார். மேலும் நாம் இருவர் நமக்கிருவர் என இருந்த நிலை மாறி அம்பானி அதானியை
குறை சொல்லும் அளவுக்கு தேர்தல் சூழல் மாறியிருக்கிறது. மோடியின் வீழ்ச்சி உறுதியாகிவிட்டது. சொந்த நிழல் கூட அவரை பயமுறுத்தத் தொடங்கியுள்ளது என காங்கிரஸ் மூத்த தலைவர்களில் மற்றொருவரான ஜெய்ராம் ரமேஷ் கூறியுள்ளார்.
மேலும் இது போன்ற ட்ரெண்டிங் மற்றும் விறுவிறுப்பான வீடியோக்களுக்கு Channel's Point YouTube சேனலாய் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கருத்துரை பகுதியில் பதிவிடுங்கள்.